ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் தினசரி அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு ஏப்ரல் மாத ஊதியத்தில் பிடித்தம் தொடர்பான ஒரு முக்கியமான அப்டேட்டானது வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக அனைத்து அரசு ஊழியர்களும் இந்த பிடித்தம் சார்ந்த ஒரு விஷயத்தை முக்கியமாக செய்யணும் அப்புறமா அறிவித்திருக்காங்க. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான மாத சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய டிடிஓக்கள் மூலமாக, அதாவது பணம் பெற்று வழங்கும் அலுவலகங்கள் மூலமாக பேபில் தயார் செய்யப்பட்டு சார்ந்த பிஏஓக்கள்லையோ அல்லது சார்ந்த சார்நிலை கருவூலங்களை சமர்ப்பிப்பாங்க. அவர்கள் அந்த வெரிஃபிகேஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் பில் பாஸ் பண்ணி அந்தந்த மாதத்தினுடைய இறுதி வேலைனால அரசு ஊழியருடைய வங்கி கணக்கில் சம்பளமானது வர வைக்கப்படுறது வழக்கம். ஸோ இந்த பணிகள் எல்லாமே கடந்த சில வருடங்களுக்கு முன்னதான் மேனுவலாக செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இதனுடைய விளைவாக காலதாமதம், அப்புறம் தவறுகள், மேனுவல் மிஸ்டேக் இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தது. ஆனால் IFHRMS அப்புறம் ஒரு புதிய அந்த வெப்சைட் அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறமாக இந்த பணிகள் எல்லாம் மிக விரைவாகவும் தவறுகள் இல்லாமல் வந்து நடந்துட்டு வருது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதனைத் தொடர்ந்து களஞ்சியம் அப்புறம் ஒரு புதிய வகையான செயலியும் அறிமுகப்படுத்தினாங்க. அதாவது எம்ப்ளாயிஸினுடைய அனைத்து விஷயங்களும், அதாவது சம்பள பிடித்தமாகட்டும், அவருடைய பேடரான் ஆகட்டும், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விடுப்பு முதற்கொண்டு இந்த களஞ்சியம் ஆப் மூலமாக தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப் உண்மையிலேயே அரசு ஊழியர்களுக்கான ஒரு பயனுள்ள ஆப்னே சொல்லலாம். ஸோ இந்த நிலைமையில IFHRMS மூலம் பிடித்தம் செய்வதிலும் ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வந்தாங்க. அதுலையும் குறிப்பாக அந்த இன்கம் டேக்ஸ் பிடித்ததில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் கொண்டு வந்தாங்க. கடந்த வருடத்திற்கு முந்தைய வருடம் பார்த்தீங்கன்னா அந்த முந்தைய வருடம் வரைக்கும் என்ன நிலைமை இருந்ததுன்னா, இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் அரசு ஊழியர்கள் தாங்கள் விரும்பக்கூடிய ஒரு தொகையை மாதந்தோறும் பிடித்தம் செய்யலாம். மீதம் அவர் செலுத்த வேண்டிய தொகையை வந்து அந்த நிதியாண்டுடைய கடைசி மாதத்தில் மொத்தமாக கால்குலேட் பண்ணி அவங்க அந்த லாஸ்ட் மந்த் சேலரியில் பிடிச்சிருவாங்க. இதுதான் நடைமுறையாக இருந்தது. ஆனால் சில பேருக்கு என்னென்னா இதில் கட்ட வேண்டிய தொகையை விட சம்பளம் குறைவாக இருக்கும். சம்பளத்தையும் தாண்டி இன்கம் டேக்ஸ் கட்ட வேண்டிய நிலைமை இருந்ததுனால என்ன செய்வாங்கன்னா அவங்க மேனுவலாக கட்ட வேண்டிய நிலைமை இருந்தது. இதெல்லாம் தவிர்ப்பதற்காக கடந்த நிதியாண்டில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, மாதந்தோறும், அதாவது ஒரு அரசு ஊழியர் தன்னுடைய அந்த ஒரு நிதியாண்டில் எவ்வளோ சம்பளம் பெறுவாரோ அதுக்கு அவர் எவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டணுமோ அதெல்லாம் கால்குலேட் பண்ணி 12ஆல் டிவைட் பண்ணி ஒவ்வொரு மாதமும் வந்து ஈவனாக டிவைட் பண்ணி அதை பிடித்தம் செய்கிற மாதிரி ஒரு நடைமுறையை அமல்படுத்தியிருந்தாங்க. ஓரளவுக்கு அரசு ஊழியருக்கு இது பயனளிக்கக்கூடிய முறைன்னு சொல்லலாம். ஏன்னா வந்துட்டு அந்த நிதியாண்டினுடைய இறுதியில் ஒட்டுமொத்தமாக செலுத்தத்தை விட மாதந்தோறும் பிடித்தம் செய்வது அப்படின்னு ஓரளவுக்கு எளிமையாக இருந்தது. ஸோ தற்பொழுது இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது யாரெல்லாம் உங்களுடைய களஞ்சியம் செயலியில், அதாவது உங்களுடைய அந்த IFHRMSல பேன் நம்பரை சரியாக அப்டேட் பண்ணாமல் இருக்காங்களோ, அதாவது பேன் நம்பர் யாருக்கெல்லாம் தவறுதலாக இருக்கோ அல்லது பேன் நம்பரே முற்றிலுமாக இல்லாமல் இருக்கோ, அவங்க உடனடியாக உங்களுடைய சார்ந்த டிடிஓக்கள் மூலமாக பேன் நம்பரை கரெக்ட் பண்ணுங்க, அல்லது புதிய பேன் நம்பர் இருந்தது அல்லது நம்பரே இல்லாமல் இருந்தால் அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்து எம்ப்ளாயிஸுமே களஞ்சியம் ஆப் மூலமாக நோட்டிஃபிகேஷன் சென்ட் பண்ணியிருப்பாங்க. இதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, please ensure that your PAN is correctly updated in Kalanjiyam to avoid TDS at higher rates சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் பேன் நம்பர் தவறுதாக இருந்து அல்லது பேன் நம்பர் இல்லாமல் இருந்தால் என்ன நடக்கும்ன்றதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படி இல்லாமல் இருந்தால் உங்களுக்கு இருக்கிறதுலே அதிகபட்சமான இன்கம் டேக்ஸ் கிட்டத்தட்ட 30% அபோவ் வரும் இல்லைங்களா, அந்த டேக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு மாதந்தோறும் பிடித்தம் செஞ்சிருவோம் அப்படின்றத அறிவுறுத்திருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இது அனைத்து டிடிஓக்களுக்கும் சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு உங்களுடைய சார்ந்த டிடிஓக்கள் மூலமாக இப்போ அநேகமாக அந்த பேன் நம்பர் டேட்டாவை கரெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை நீங்கள் உங்களுடைய பேன் நம்பர் டேட்டாவை கரெக்ட் பண்ணல, இல்லையே தப்பாக இருக்கா கரெக்டாக இருக்கா இப்படின்னு செக் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய களஞ்சியம் ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் அந்த மாதத்தினுடைய நடப்பு மாதத்தினுடைய பே பில்லை டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க, பேன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கடந்த 2024-25க்கான அந்த பேட்ரான் பர்டிகுலர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்கன்னா மேலே டாப்லேயே இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு பேன் நம்பர், உங்களுடைய பேன் நம்பர் கிளியராக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதில் பேன் நம்பரில் ஏதாவது மிஸ்டேக் இருந்தது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய டிடிஓக்கிட்ட போயிட்டு உங்களுடைய சரியான அந்த பேன் ஜெராக்ஸை கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. அல்லது பேன் நம்பரே இல்லாமல் இருந்தாலும் உடனடியாக அப்டேட் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல 30% மேலே டேக்ஸ் உங்களுக்கு மாதந்தோறும் பிடித்தம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பணியில் உடனடியாக செய்தீங்கன்னா தான் இந்த ஏப்ரல் மாதத்தினுடைய இன்கம் டேக்ஸ் பிடித்தத்தில் இதை தவறுகளை சரி செய்ய முடியும் அப்படின்னா தற்போது கிடைக்கக்கூடிய அப்டேட். இதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.